சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹி ஆயிரத்துக்காக நிப்பாட்டுவாங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். இது தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது. இப்படி ஓதுறது யாரை கொடுக்குதா? ஒரு ஆயிரத்து ஆயிரத்தா ஓடுவாங்கன்னா சில பேர் பிஸ்மில்லாஹ் காட்டா சொல்லுவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது. ஒரு வீட்டுல ஏழு ஆயிரத்துக்கு ஏழு நூத்தி வருவானாமா? நிறுத்தி நிறுத்தி ஆயிரத்தம் ஆயிரத்தம் ஓடுவாங்கன்னு இருக்கிற அந்த சுண்ணத்துல யார் கடைபிடிக்கிறது? இது சொல்றது. இது அல்ல ஏற்கனவே நினைக்கிறது. நம்மளால நாசமாகி இருக்குது. நம்ம குறைச்சிட்டாங்க, நம்ம குறைச்சிக்கிட்டோமா? நம்ம குறைச்சிக்கிட்டோமா? என்ன குறைச்சிட்டோம்? எட்டு காலத்துல ரெண்டு மணி நேரம் சொல்லுவாங்க. வந்து பாருங்க, மெட்ராஸ்ல எட்டு காலத்து ரெண்டு மணி நேரம் எங்களுக்கு ஆகுது. நீ இருபது காலத்து முப்பது நிமிஷம் ஆகுது. இதான் இப்போ யாரு குறைச்சா? சுண்ணத்தை கடைபிடிங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை செஞ்சாலே ஒருத்தன் சொர்க்கத்துக்கு போக முடியும். மனுஷன் என்ன செஞ்சா சொர்க்கத்துக்கு போக முடியும். அடுத்தது முதல் கேள்விதானே, நாங்கள் அறிந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் எங்கள் கூட நபிகள் நாயகம் சொன்னவர்கள் அருளியுள்ள வாக்கு நான்கு உலமாக்கள் வாக்கியமே முதல் வாக்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதில் ஒருவர் மட்டும் சொல்வதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்ல ஏற்றுக்கொள்ள சொல்றேன், நான் சொல்ல ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கிறேன்னு சொல்றேன். தயவு செய்து நான் சொல்றது ஏற்றுக்கிறாங்க. நான் சொன்னது Quran ல இருந்தா அது Quran ஐ பார்த்து நீங்க ஏற்றுக்கங்க, ஏற்றுக்காருன்னு காட்டுறேன். நான் சொன்னது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees இல்லை. இந்த Hadhees மூலம் என்ன? இங்க இப்ப நாங்களா ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? புகாரி நீங்க நாங்களா உண்டாக்கிட்டோம், நீங்க ஒத்துக்கிட்டு போதா? முஸ்லீம் நீங்க ஒத்துக்கிட்டு போதா? Quran ல புது Quran ரெடி பண்ணி வச்சிருக்கோம். நீங்க வச்சுக்கிற எதை Quran அந்த Quran ல நீங்க ஒத்துக்கிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி Hadhees ல உள்ளவே சேரணுங்கிறோம். எங்களை எடுத்து வச்சு நாங்க சொல்லல. உங்களை எடுத்துக்கிறாருங்க, மகானை எடுத்துக்கிறாருங்க, எந்த அல்லாஹ்வை எடுத்துக்கிறாருங்க. அல்லாஹ் சொன்னதை எடுத்துக்கிறது, அல்லாஹ் ரசூல் சொன்னதை எடுத்துக்கணும். அதான் அது உள்ள விஷயம். அடுத்து
அதுலயே சொல்றாங்களே, ரசூலா சொன்னதாக மூணுல ரசூலா சொன்னதாக.
நபிகள் அருளிய வாக்கு நான்கு உலமாக்களுக்கும் வாக்கியமே இல்ல, நாலு உலமாக்களுக்கும் வாக்கியமே ரசூலா சொன்னதுதான். ஓ, அப்படி வர்றாங்களோ? நாலு உலமாக்கள் என்ன பண்ணாங்களோ அதை ரசூல்லா சொன்னதுங்கிறாங்க. நான் ஒரே ஒரு சாம்பிள் உங்க விடுறாங்க. அனபி ஒரு சாம்பிள் நம்ம முடியுங்க. அனபி மதம் ஒரு கிதாப் சொல்லி கிதாப் இருக்கு. அது என்ன எழுதிக்கிறாங்கன்னா, ரெண்டு பேர் பிளான் பண்ணி திருவிழா போனாங்க. இப்ப நான் என்ன திருவிழா பிளான் பண்றோம் ஒரு வீட்டுக்கு கண்ணு வைக்கிறதுக்காக. நான் என்ன கையெல்லாம் ஓட்டு பணத்தை ஓட்ட போட்டு நான் உள்ள போயிட்டேன். ஐவர் வெளியே வந்துருக்காரு. உள்ள போய் என்ன பண்றேன், உள்ள உள்ள பொருள் அள்ளி அள்ளி இந்த ஓட்டை வெளியே வெளியிடுங்க. வெளியே இருந்தோன்னு என்ன செய்யறாரு, எடுத்துட்டு போயிட்டாரு. எடுத்துட்டு போன அப்படின்னு வெளியே வர்றாங்க. இந்த நேரத்தில் ரெண்டு பேரையும் கண்டிக்க கூடாது. இந்த நேரத்தில் சொல்றான், என்னையும் கண்டிக்க கூடாதான், நானும் திருட இல்லையா, அவரும் திருட இல்லையா அப்படின்னு மதுரப்புடைய இமாம்கள் பேரால உள்ள கிதாபுல எழுதப்பட்டது. மதுரம் கிதாபுல ஏப்பா ரெண்டு பேரும் திருட இல்லைன்னு கேட்டா, இவர் வெறும் ஆளாக உள்ளே போனார், வெறும் ஆளாக வெளியே வந்தார். இவர் எதையும் எடுத்துக்கொண்டு வரவில்லை, இவரும் திருடவில்லை. அவர் என்ன, அவர் உள்ள இருக்கவில்லை.
வெளியே வந்து எடுத்தார், அவன் வெளியே வந்து விழுந்துட்டான், அதுதான் எடுத்தான். சித்தி கிட்டான் வெளியே வந்து விழுந்ததை எடுத்தார். இவர் உள்ள போய் எடுத்தா தான் திருட்டு, இவரும் திருடர் இல்லை. இந்த மாதிரி வந்து இந்த அசத்து மாதிரி வீட்டுல எல்லாம் போய் நம்ம செஞ்சா நம்மள உட்கார்ந்து இருப்பாங்களா? நீனே கடைபிடிக்க முடியுமா? இதை இதை எழுதி வச்சுக்கிறிய, உன் வீட்டுல நாங்க ரெண்டு வந்து பண்ணா ஒத்துக்குவியா? அப்ப இது இது வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? இமாம்கள் பேரால எழுதி வச்சுக்கணும். இமாம்கள் பேரால எவ்வளவுலாம் எழுதி வச்சுக்கிறாங்கிற தலைப்புக்கு போனா நாரி பேர் முக்காடு கூட்டிட்டு போகணும். அவ்வளவுக்கு ஆபாசமும் மதுஹபுங்கிற பேர்ல அவ்வளவு அசிங்கமும். ஜக்காத்து கொடுக்கணும்னு கூட தந்திரம் சொல்லி கொடுக்கலாம். மசாயிங்கிற பேர்ல மதுஹபுங்கிற பேர்ல ஜக்காத்து கொடுக்கணும் இல்லைங்க. ஒரு வருஷம் ஆனா ஜக்காத்து கொடுக்கணும். அதுக்கு நீங்க என்ன செய்யுங்க? ஃபிக்குல நம்ம சொல்லித்தராங்க, ஒரு வருஷம் ஆனா கொடுக்கணும்ல, பதினோரு மாசம் ஆன உடனே ஒரு வருஷம் ஆக விட்டுறாதீங்க, பொண்டாட்டி பேருக்கு எழுதி வச்சிருங்க. ஒரு வருஷம் ஆகல, அப்ப நீங்க ஜக்காத்து கொடுக்க வேண்டியது இல்ல. அவனுக்கு பதினோரு மாசம் ஆகும்ல, அவர்கிட்ட இருந்து எழுதி வாங்கிக்கிறீங்க. இப்படியே நீங்க ஜக்காத்து காலமெல்லாம் கொடுக்காம இருக்கலாம் எழுதிக்கலாம். இது ஏன்னா இது ஒரு சட்டம். அல்ல ஜக்காத்து அல்ல எதுக்கு தந்தான்? பத்திரத்துல ஜாஸ்தி. ஆமா, ஜக்காத்துக்கு மேல எழுதி வைக்கிறதுக்கு பத்திரத்துல அதிகமா போயிடும் அவன் சொல்றான். அப்ப இது பத்திரத்து சொத்தை விட்டுருங்க, நகை நட்டு இருக்குன்னு வைங்களேன், நகை நட்டு என்ன செய்யணும்? பதினோரு மாசம் ஏன் இதுன்னு சொல்லிக்கிறணும், அடுத்த பதினோரு மாசம் அவன் இதுன்னு சொல்லிக்கிறணும். ஒரு வருஷம் ஆனா ஜக்காத்து கொடுக்கணும்ல, அவன் விடக்கூடாது. அடுத்து எனக்கு வந்து ஒரு வருஷம் ஆகல, நான் ஒரு பதினோரு மாசம், இப்படியே நீங்க பண்ணிக்கிட்டு போகலாம் ஜக்காத்து கொடுக்காம. அப்ப ஜக்காத்து நல்லா தந்தது எதுக்குங்க? ஏழைகளுக்கு உதவுறதுக்கா ஏமாத்துறதுக்கா? சிந்திச்சு பாருங்க. அதனால இந்த மதுகபுங்கிற தலைப்புல தனியா வச்சு என்று சொன்னா இது மதுகபுங்கிற பேர்ல எவ்வளவு எல்லாம் பண்ணிருக்காங்கன்னு நான் விளக்குவேன், ஆதாரத்தோட டெக்ஸ்டோட கித்தாபே கொண்டாந்து வச்சு காட்டி காட்டி விளக்க முடியும். அதனால அதுக்கு இதுக்கு நம்ம Quran Hadhees தான் நம்மளை பாதுகாக்கக்கூடியது, நம்மளை ஏமாற்ற முடியாமல் காப்பாற்றக்கூடியது என்று நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதானே? இதற்கு முன் எத்தனை நபிமார்கள் உலமாக்கள் அவுலியாக்கள் இந்த மார்க்கெட் தோன்றி எம்பெருமான் அவர்களுடைய கருத்து என்ற கருத்தை எடுத்தார்கள், அதை பின்பற்றி வருகிறோம். இதை ஏற்பதா? அவர்கள் சொன்ன கருத்தை ஏற்பதா? இதற்கு விளக்கம் என்னன்றார். எவ்வளவு சொன்னாலும் ரசூலுல்லாஹ் சொன்னதை பின்பற்றி வர்றாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னதை பின்பற்றி வர்றாங்க. ஆதாரம் கேட்குது. இந்த மாதிரி செய்யணும் என்று நான் என்ன கேட்க உங்களுக்கு இருபது லட்சம் சொல்றீங்க. ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க என்ன செய்றீங்க? பெருமை கேட்டீங்க. அது ரசூலுல்லாஹ் சொன்னது பாதுகாக்கப்பட்டு இருக்கா இல்லையா? ரசூலுல்லாஹ் செஞ்சதுதான் இருபது ரக்காத்து என்று நீங்கள் நம்பினால் இந்த கிதாபுல இத்தனை Hadhees ல ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க இருக்குன்னு எடுத்துக்காட்டு நீங்க சொல்ல முடியலையே. தராவி இருபது ரக்காத்து ஒரு புத்தகம் போடுறாங்க, அந்த புத்தகத்தை எழுதுறாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இருபது தொழுதார்கள் என்பதற்கு எந்த விதமான ஆதாரப்பூர்வமான Hadhees உம் இல்லைன்னு அவங்க எழுதுறாங்க. நான் சொல்றது ரசூலுல்லாஹ் இருபது தொழுதார்கள் என்பதற்கு எந்த ஆதாரப்பூர்வமான Hadhees உம் இல்லை. நிஜாமுதீன் கே நிஜாமுதீன் அவரே சொல்றார். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றதுக்கு ஆதாரம் இல்லை ஒப்புக்கிட்டு அப்புறம் என்ன செய்வீங்க? இதான் நான் எழுதுற கேள்வி. இது மாதிரி இல்லை. வேற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. எதிர்பார்த்து வேலை வழி வர நீங்கள் பிறந்த தொண்டை மாநகரில் எத்தனை ஏழை எளிய குமர்கள் வரதட்சணை கொடுப்பதால் வாடிக்கு வந்தீர்கள். நீங்கள் பிறந்த தொண்டிமாநகரில் எத்தனை குமர்களுக்கு நீங்கள் கரை சேர்த்தீர்கள் என்பதை தொண்டிமான செய்தி பண்பவர்கள் விளக்கம் தர வேண்டும் என்கிறார். அதாவதுங்க, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்துல எத்தனையோ ஏழை குமர்கள் அவ்வளவுதான். அடுத்து
நாளைக்கு அது மாதிரி கல்யாணம் நடக்கும்.
நாளைக்கு வரதட்சணை கொடுமை வைக்கிறதுக்கு வந்து வரதட்சணை கொடுக்கறது காசை கொடுத்து உதவுறது ஒரு நல்ல வேலையா? நாங்க என்ன பண்றோம்? இளைஞர்களை வரதட்சணை வாங்காத நிலைமைக்கு உண்டாக்குறோம். மூலவிங்கள் வரதட்சணை வாங்க முடியுமா? ஆயிரம் காசை வாங்கிருக்கோம்.
உண்மை.
நாங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி வேலை சொல்றோம். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரதட்சணை வாங்க கல்யாணம் பண்ணோம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு நான் வாங்கல, எல்லாம் அனைத்தும் சொல்ற ஊர்ல தெரியும். ஒரு அண்ணன் வாங்கல, சொந்த மண்ணிலிருந்து நான் சொல்றேன். நான் அன்னைக்கே வாங்கல, வரதட்சணை வாங்குற பாவம்னு சொல்லி பெண்கிட்ட வாங்கக்கூடாது என்ற உறுதி வந்து நாங்க வாங்கல. நாங்க சம்பந்தம் பண்ணவே கூட வாங்குறதுக்கு தடுத்து நிறுத்திருக்கோம். நாங்க ஒரு குடும்பத்தை சம்பந்தம் வச்சுக்கிட்டோம்னா அவங்க வாங்க முடியாம தடுத்து நிறுத்திருக்கோம். அது வேலையா? வரதட்சணை வாங்குறது ரூபாய் கொடுத்து உதவுறது வேலையா? வரதட்சணை வாங்காத பல்லாயிரக்கணக்கான திருமணங்களை தமிழ்நாடு நடத்தி வச்சிருக்கோம். இந்த இளைஞர்கள் வாங்க நினைக்கிறாங்கல்ல, வாங்குறது பாவம்னு மருந்து வைக்கிறோம். வரதட்சணைக்கு எதிராக எத்தனை கூட்டங்களை போட்டுருக்கோம். நாளைக்கு நடக்குது கல்யாணம். வரதட்சணை வாங்காம மகன் கொடுத்து ஒருத்தர் நல்ல சம்பாத்தியம் உள்ள ஒரு சொந்த தொழில் உள்ளவர் அந்த மாப்பிள்ளை நிற்கிறாரு கண்ணுக்கு முன்னாடி. நாளை செய்ய போறார் கல்யாணம், இந்த நிற்கிறார் கண்ணுக்கு முன்னாடி, இதே ஊர்ல நடத்த போறாரு. அதுல இருந்து தேவை. அது மாதிரி இளைஞர்களை தயார் பண்றோம். ஆண் சாக்களை வாங்கினா வந்து வரதட்சணை தடுப்பான். நாங்க வரதட்சணை வாங்கக்கூடாது என்ற இளைஞர்களை உருவாக்கினால் வரதட்சணை வாங்காமல் இருப்பான். பெரிய பாவம் விளங்கியிருக்கோம். வரதட்சணை வரதட்சணை கருத்தரங்கள் நடத்திருக்கோம். அதனால வரதட்சணை எதிராக எங்க குடும்பம் பேசாதீங்க. நாங்க நடத்தின அளவுக்கு வரதட்சணை எதிர்ப்பு கூட்டங்களும் கருத்தரங்குகளும் எந்த இயக்கமும் நடத்துவது கிடையாது. வரதட்சணை வாங்கினவர்களை திருப்பி கொடுக்க வச்சிருக்கோம். எவ்வளவு கொடுத்தா ரூபாய் ரூபாய் எத்தனை பேர் உங்களை வரதட்சணை திருப்பி கொடுத்துருக்கான்? திருப்பி கொடுத்து வாங்க அறியாமை காலத்துல வாங்கின வரதட்சணையே மேலே போட்டு மாணவர்களை கொண்டாந்து வச்சு திருப்பி கொடுக்க வச்சோம். இதை நாங்க செய்ய மாட்டோம் புரட்சி. இதை நாங்க விரும்புவோம். வரதட்சணை பத்தாயிரம் தான் கொடுக்கறது கொடுக்கறது உதவி செய்யறதல்ல, வாங்குவது தவறு என்ற உணர்வு உண்டாக்கும். வாங்கியவர்களை திருப்பி கொடுக்க வைக்கணும். இப்படி சொல்றோம், வாங்க திருப்பி கொடு, அந்த பாவத்தை கட்டிக்கிறார்கள், அல்லாத பதில் சொல்லி ஆகணும். தாய் தந்தையர் வற்புறுத்தினால மீறி வரதட்சணை வாங்க மாட்டேன் தெரியவா தப்புல தாய் கட்டுப்படாதுன்னு சொல்லிக் கொடுக்கணும். தப்பான உத்தரவு போட்டாங்கன்னா பெற்றோர் கட்டுப்படாதுன்னு சொல்லிக் கொடுக்கணும். அப்படி லட்சம் இளைஞர்களை இந்த தமிழ்நாடு உருவாக்கி வச்சிருக்கோம். இவ்வளவு வரதட்சணை இல்லாத திருமணங்கள் இந்த பத்து வருஷத்தில் நடந்த அளவுக்கு எந்த காலத்திலும் தமிழ்நாடு நடந்ததில்லை. அவ்வளவு நடந்திருக்கும். இன்னும் சொல்ல போனா வரதட்சணை வாங்குற திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டோம். சொந்தக்காரங்க திருமணம் இருந்தாலும் ஒருத்தர் திருமணம் சொல்லுங்க, வரதட்சணை வாங்கின கல்யாணத்தில் நடந்திருக்கிறது. இதே ஊர்ல சொல்ல வைப்போம். ஒரு சொந்தக்காரங்க இருந்தாலும் போக மாட்டோம். அப்படிதான் நாங்க நடக்க முடியும். வரதட்சணை வாங்க வாங்கலைன்னா அவர்கள் Islam நாயகர் கல்யாணத்தை இருந்துட்டு போயிடுவோம். வாங்கலைங்கிறதுனால வாங்கினா மாமன் வாங்கினா மச்சான் வாங்கினா நான் கலந்து கொள்ள முடியாது. ஒதுங்கி ஏன் மக்கள் ஒரு ஆரம்பத்தில் மட்டும் வாங்குறாங்க, அது நான் பிரச்சனை சொல்லுவேன். அதனால வரதட்சணைக்கு வந்து எதிராக மற்ற யாரையும் நாங்கள் குழந்தைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாழ்ந்தாலும் இளைஞர்களை உருவாக்குவது ஒன்றுதான் இதுக்கு தீர்வு.